என் புருஷனை பாத்தீங்களா?
இந்த நேரத்துல புருஷன் தான் தேவை. ஏமா நல்ல மனசா தானே இருக்கு, அப்புறம் என்ன கஷ்டமா இருக்குங்க?
நீங்க மூஞ்சிய பார்த்து பேசவும்.
இல்ல இந்த மனசை தானே சொன்னேன். அவனை கல்யாணம் பண்ணி இந்த பிள்ளைக்கு புண்ணியம் இல்லை.
என் வரையில முழிச்ச போது
இந்த பிள்ளை செவனேன்னு கிடக்க அவனுக்கு வேலை பார்க்க தெரியல.
ஐயோ, அவன் வேலையெல்லாம் நல்லா தான் பாக்குறேன், அதுல எல்லாம் குறை சொல்ல முடியாது.
ஆஹ் எந்த வேலை?
எனி டைம் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தா கடுப்பு வருமா வராதா? எங்க போனான்னு தெரியல. இந்த வேலையெல்லாம் யாரு பாக்குறது?
அவனுக்கு வேலை பார்க்க தெரியல போல. ஆஹ் விடாம வேலை செய்ய கொடுத்துருக்க, அதான் உடம்பு மெலிஞ்சு போச்சு அவனுக்கு.
விடாம வேலை செஞ்சாதான் எல்லாம் பார்ப்பான். அது வேற. இந்த நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
அதுதான் நான் சொல்றேன்.
எப்படி கல்யாணம் பண்ணாம இருந்தாலும் எனக்கு தான் இம்சை.
ஆமாம்மா, அது உண்மைதான்.
எல்லாம் அந்த என்ன பலாப்பழம் வந்து இது முச்ச மாதிரி
கல்யாணம் பண் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா ஒருத்தவனோட தான் இம்சை.
ஆ பழம்
கல்யாணம் பண்ணலைன்னா பல பேர் சுரண்ட ஆரம்பிப்பான்.
இடி இந்த வீடியோல எடுத்து எல்லாம் ஜூம் பண்ணி அவங்க வீட்டுக்காரம்மாவுக்கு அனுப்பிடணும். கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கா கல்யாணம் ஆகலையே.
அப்புறம் வீட்டுல ரெண்டு இருக்காது எப்படி?
அது அதுதான் சொல்றேனே, ஃபர்ஸ்ட் ஒன்று ரிகர்சல், அது சரியில்லை.
ஓ, அந்த அது யாருன்னு எனக்கு தெரியும்,
ரெண்டாவது ஒன்று ரிகர்சல், அடுத்து சரியில்லைனால் மூணாவது.
அதுவும் யாருன்னு எனக்கு தெரியும். உனக்கு குளிர் இல்லையாடா? அந்த வெள்ளந்தியா இருக்கிறதுனாலதான் பிரச்சனையே.
ஏமா
வெளுத்ததெல்லாம் பாலு. எதுவும் சொல்ல வேணாம், வாய மூடு. ஆஹ் பொட்டி பிடிக்கலன்னு என்ன பண்ணுவீங்க?
பொட்டி பிடிக்கலைன்னா கலட்டி வேலை வைப்பேன்.
வேலை வைப்பீங்களே?
ஆ ஏமா நீ குனிஞ்ச மாட்ட,
அப்படித்தான் நானும் வேலை பார்த்து வச்சிருந்தேன். என்ன உனக்கு சந்தேகம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தோணுது?
ஆம்பளையெல்லாம் பார்க்க மாட்டாங்க,
ஆ என்னதான் சொல்லி தொலைகிற?
பெண்கள் தான் பார்ப்பாங்க.
என்ன மழை பெய்யுற மாதிரியே ஏதோ ஒரு சத்தம் கேக்குது.
என்னம்மா குருவி கூடு கட்டி இருக்கு?
இதான் சொந்த காசு சூனியம் வைப்பது எப்படி? அத்தி, உனக்கு குளிர் இல்லையாடா? இப்படி உட்கார்ந்து நாடகம் பாக்குற?
யாரு?
விட்டா கல் எடுத்து அடிப்பிய போல. அதான் செய்ய மாட்டீங்களா? சரி சரி, நீங்க ஒரு ஆள் இருக்கிறதே எங்களுக்கு வந்து நிறைய பேர் இருக்கிறதுக்கு சமம். அப்பா அத்தி, நான் என்ன பண்ணுவேன்? குளிர் கடிக்குது. சரி, என் புருஷனை பாத்தீங்களா?
இந்த நேரத்துல புருஷன் தான் தேவை
எதுக்குப்பா
கட்டிக்கிறதுக்கு தான்.
நீங்க வேற எங்க வைத்து
குளிர குளிர் இருக்குல்ல, சரி பண்றது.
சரி பண்றதுக்கு? இல்ல, உங்களுக்கு மூக்கு புடப்பா இருந்தா இவ்வளவு யோசிக்க தோணுமா? கூட்டு கொண்டு போய் கர கரன்னு அறுத்துட்டுனா வேலை முடிஞ்சுச்சு.
எல்லாருமே ஏன் சொல்றீங்க மூக்கு மட்டும் புறப்பாடா இருக்குது? அப்படியா இருக்கு?
மூக்கு வந்து புடப்பா தான் இருக்கு. வர வர மனசே கஷ்டமா இருக்குங்க.
ஏமா நல்ல மனசா தானே இருக்கு, அப்புறம் என்ன கஷ்டமா இருக்குங்க?
நீங்க மூஞ்சிய பார்த்து பேசவும்.
இல்ல இந்த மனசை தானே சொன்னேன்.
மனசத்தான் சொன்னேன் நானும்.
உன் மனசு நம்ம வெள்ளந்தியான மனசு.
அந்த வெள்ளந்தியா இருக்கிறதுனாலதான் பிரச்சனையே.
ஏமா ஆ
வெளுத்ததெல்லாம் பாலு.
எதுவும் சொல்ல வேணாம், வாய மூடு. வெளுத்ததெல்லாம் பால் நினைச்சு நினைச்சு இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டேன்.
ஆ
நீங்களே நல்லா கேளுங்க.
நல்லா கேட்கிறேன்.
ஊர் உலகத்துல எல்லாம் கல்யாணம் பண்ணா நானும் இருக்க மாட்டோமா, பொறுமை பொறுமையா இருந்து ஒரு கல்யாணம் பண்ணி.
ஒரு கல்யாணம் அடையாம
ஆ என்ன லூசு பிள்ளைங்கிறீங்களா இல்லை வேற எதுவும் சொல்றீங்களா? என் காலில் வேணும்.
இது எனக்கு எத்தனாவது பெட்டி தெரியுமா?
எத்தனாவது பெட்டி?
மூணாவது பெட்டி.
ஆ சரி.
ஒரு பெட்டி வாங்கினேன், சரியில்லை, வித்துட்டேன்.
ம் ஆ
ரெண்டாவது பெட்டி வாங்கினேன், அதுவும் சரியில்லை.
ஆ
இந்த இருங்கய்யா, இது மூணாவது பெட்டி.
இருங்க இருங்க இருங்கங்க, செத்த நேரம் இருங்கங்க, என்னமோ சொல்ல வராப்பு. ஆ
இந்த பெட்டி என் கை தோடுக்கு நல்லா இருக்கு, அதனால இதை எப்போதுமே நான் விற்க மாட்டேன்.
சரி. கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கா கல்யாணம் ஆகலையே,
ஆ அப்புறம் வீட்டில் ரெண்டு இருக்காது எப்படி?
அது அதுதான் சொல்றேனே. ஃபர்ஸ்ட் ஒன்று ரிகர்சல், அது சரியில்லை.
ஓ அந்த அது யாருன்னு எனக்கு தெரியும், அதுவும் யாருன்னு எனக்கு தெரியும்.
ரெண்டாவது ஒன்று ரிகர்சல், அடுத்து சரியில்லைனால் மூணாவது.
ஆ இடி இந்த வீடியோல எடுத்து எல்லாம் ஜூம் பண்ணி அவங்க வீட்டுக்காரம்மாவுக்கு அனுப்பிடுங்க.
வீட்டுக்கார அம்மாவா? அது ரிகர்சருங்க, அது ரிகர்சல்.
அதுதாங்க முத அதுதாங்க முத. இப்ப இது ரொம்ப முக்கியம். நான் என்ன சொல்லிக்கிறீங்க, நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சொல்லுங்க. நீ ஒரே ஒரு கல்யாணம் பண்ணேன்னு சொன்ன, அதுக்கு விளக்கம் நான் கொடுத்தேன்.
அதுக்கு நான் சொல்ல, ஐயோ நான் தெரியாம சொல்லிட்டேன். கல்யாணம் பண்ணதுக்கு செவனேன்னு பேசாம நான் வீட்டிலேயே கடந்திருக்கேன்.
ஏன் செவனேன்னு இருந்துக்கலாம்ல.
இப்பதானே தெரியுது.
யாருக்கும் இம்சை இல்லை.
யாருக்கு இம்சை இல்லையா? எனக்கு தாங்க இம்சை. யாருக்கு இம்சை இல்லைங்கிறீங்க?
ஏன் உனக்கு?
கல்யாணம் பண்ணாம இருந்தாலும் எனக்கு தான் இம்சை.
ஆமாம்மா, அது உண்மைதான்.
எல்லாம் அந்த என்ன பலாப்பழம் வந்து இது முச்ச மாதிரி.
கல்யாணம் பண் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா ஒருத்தவனோட தான் இம்சை.
ஆ பழம்.
கல்யாணம் பண்ணலைன்னா பல பேர் சொல்ல ஆரம்பிப்பான்.
இப்ப எனக்கு பிரச்சனை அது இல்லை, கல்யாணம் பண்ணதுலதான் எனக்கு பிரச்சனையே.
ஏமா
பண்ணதுலதான் பிரச்சனையே.
ஏமா அவனுக்கு என்னம்மா?
என் புருஷன் நான் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கன்னா நான் ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு செய்யறான்.
அதுதான் தப்பு.
என்ன தப்பு?
நீ கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா புருஷன் சொன்ன பேச்சதான் நீ கேட்கணும்,
ம் ஓ நான் சொன்ன பேச்ச அவன் கேட்க மாட்டானா?
கேட்கக்கூடாது.
நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க?
இந்த காலத்துலதான்
ஆ பொட்டி பிடிக்கலன்னு என்ன பண்ணுவீங்க?
பொட்டி பிடிக்கலைன்னா கலட்டி வேலை வைப்பேன்.
வேலை வைப்பீங்களே?
ஆஹ் ஏமா நீ பொட்டி மாதிரி.
அப்படித்தான் நானும் வேலை பார்த்து வச்சிருந்தேன். ம் ஆ என் புருஷன் தான் பொட்டி மாதிரி நான்
ஆஹா, அப்படி கிடையாது. அவன் என்ன பொட்டி போக மாதிரியா? நீ தான் பொட்டி மாதிரி.
கேளுங்க,
உன்னை நீ பெண்ணு, உன்னை பக்குவமா வளர்த்திருப்பாங்க. உன்னை பொட்டி பொ
நீ அங்க இருக்க கூடாது, நீ இங்க வந்துடணும். இதுக்குத்தான் நீ சரியான ஆள். என்னமோ ஆண்டவனுடைய மாத்தி ஞானத்தை கொடுத்து அங்கே உட்கார வச்சுட்டான். இப்ப எனக்கு பிரச்சனை அதெல்லாம் இல்லை, வீட்டுல ஏகப்பட்ட வேலை கிடக்கு, எங்க போனான்னு தெரியல. இந்த வேலையெல்லாம் யாரு பாக்குறது?
அவனுக்கு வேலை பார்க்க தெரியல போல. இல்ல இல்லம்மா, இல்ல தாத்தா, கல்யாணம் பண்ணி அவன் புண்ணியம் இல்ல.
ஆனா நாடகம் ஆரம்பிச்சுல இருந்து முடிகிற வரைக்கும் எனக்குன்னு ஒரு ஆள் இருக்கு.
தாத்தா, அவனை கல்யாணம் பண்ணி இந்த பிள்ளைக்கு புண்ணியம் இல்ல.
என் வரையில முடிச்ச போது
இந்த பிள்ளை செவனேன்னு கிடக்க அவனுக்கு வேலை பார்க்க தெரியல.
ஐயோ அவன் வேலையெல்லாம் நல்லாத்தான் பாக்குறேன், அதுல எல்லாம் குறை சொல்ல முடியாது.
ஆஹ் எந்த வேலை?
எனி டைம் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தா கடுப்பு வருமா வராதா?
எனி டைம் பாக்குறானா?
பாக்குற வேலைய நம்ம இங்க நீ பேசாம இரு.
உன்னை பார்த்தா
உடம்புக்கு என்ன ஆகுறது?
நேற்று யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்காரு?
ஆமா, அவரு வேலை பார்க்கறதுக்கு தான்.
சரி சரி, பேசட்டு பேசட்டு, நம்ம தான் நல்லா இல்லை, அவராது நல்லா இருக்கணும்.
ஆமா.
ஸோ நீ ஏதாவது இந்த மாதிரி
இல்லம்மா, எனி டைம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானா?
காலைல எந்திரிச்சதுலேருந்து என் புருஷன் நைட்டு தூங்குற வரைக்கும் வேலை பார்ப்பான்.
ம், அதான் உடம்பு மெலிஞ்சு போச்சு அவனுக்கு.
அவன் தான் வீட்டு வேலையெல்லாம் பார்ப்பான். அது வேற. இந்த நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
அதுதான் நான் சொல்றேன்.
என் புருஷன் காலைல விளக்க மரம் பிடிக்கிறாள், நைட்டு தான் அந்த விளக்க மரம் ஓரமா வைப்பான். வீடை கூட்டுறது என்ன, பாத்திரம் விளக்குறது என்ன, துணி மணி துவைச்சு போடுறது என்ன, எல்லாம் செஞ்ச ஆளு. நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்டுவிட்டேன்,
ஏம்மா, அவன் தான் குனிஞ்சு கூட்டுருவான்,
என்ன குனிஞ்சு கூட்டுவாங்க? அப்ப கூட்டத்துல நின்றுக்கிட்டா கூட்டுவாங்க, யாரு கூட்டினாலும் குனிஞ்சுதான் கூட்டுவாங்க.
நீ குனிஞ்ச மாட்ட.
என்ன உனக்கு சந்தேகம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தோணுது?
இல்லம்மா, அவன் தான் விளக்க மாத்த பிடிச்சி குனிஞ்சு கூட்டி
சிச்சுக்கங்க நீங்க வேற. அந்த அளவுக்கு நான் என்ன பண்ணேன்? விடாம வேலை செஞ்சேன்னா
ஆஹ் விடாம வேலை செய்ய கொடுத்துருக்க.
ஓ, ஒண்ணு சமாளிக்கிறதே சிரமம், அதுல ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு.
உங்க ஐயா எனக்கு இருக்க
உங்க வயசுல இருக்கிறது இதுக்கு இந்த வயசுல இருக்குப்பா, அதான் பிரச்சனையே எங்களுக்கு.
ஐயா, நம்ம உங்க வயசு அனுபவம் அந்த பிள்ளைக்கு இல்ல, சின்ன பிள்ளை, கூட்டி போயிட்டு சொல்லி கொடுங்க. நீங்க
உங்க வயசு அனுபவம் அவர்களுக்கு இருக்கு. ஆஹ் நாடகம் ஆரம்பிச்சதுல எங்க இருந்தீங்க?
இங்கேதான் இருந்தாரு.
என் கண்ணுல அம்படவே இல்லையே.
ஆ பாத்துக்கிட்டு இருந்தா அவர்
உங்களைத்தான் நான் பாத்துக்கிட்டு இருந்தேனா? என்ன இவனை ஒரு ஆள் ஆடிக்கிட்டு இருந்தாரு, அப்பெல்லாம் வாயை திறந்து பேசவே இல்லை. ஐயப்பா, இது தெரியாம போச்சே. இது நல்ல கதையால இருக்கு. இப்ப வாய் பேசுற காரணம் எல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க, நம்ம ஒரு ஆளா உட்காந்துருக்கோம்னா
இல்ல இல்ல, இந்த நாடகத்தை அவர் தூக்கி நிறுத்துறாரு, உற்சாகம் கொடுக்கிறாரு.
நல்லா நல்லா தூங்கும்.
அவரும் வாய் பேசலைன்னா என்ன பண்ணுவ?
ரொம்ப சிரமம் தான். மிஞ்சி மிஞ்சி போனா இன்னைக்கு நாடகத்தை இந்த வீடியோக்காரெல்லாம் வரல, ரொம்ப கஷ்டம் தான்.
ஒரு அவரு
எங்க நாடகம் பார்க்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க. யாருக்கும் வரிசையா எண்ணிடலாம் அன்னைக்கெல்லாம் ஈஸியா.
ஐயா ஆளை ஆளெல்லாம் குறை சொல்லக்கூடாதுயா.
ஆடுதான் நல்லா இல்லையா?
என்னன்னா பனி யாரும் இருக்க முடியாதுயா, அதெல்லாம் பாவம். இப்ப நீங்க எல்லாம் உட்காந்துருக்கலாம், எங்களுக்கு பாவம் மாதிரி, எங்களுக்கே உட்கார முடியாது.
எல்லாம் செஞ்சதெல்லாம் சரிதான். அந்த கொட்டகை எங்க போட்டிருந்தீங்கன்னா பிரச்சனை இருந்திருக்காது.
எந்த கொட்டகை
சாப்பாடு கொட்டகை, சாப்பாடு கொட்டகை எந்த பக்கம் போட்டிருந்தீங்கன்னா நானும் பார்த்த மாதிரி இருக்கும், தூங்குன மாதிரி இருக்கும். நமக்கு அது எப்படி சொல்ல, ஒரு கல்ல ரெண்டு மாங்க அந்த மாதிரி. ஆ ஆ திறந்து விட்டுருக்கணும், எல்லாத்தையும் அடைச்ச மாதிரி போட்டிருந்தா நான் சொல்றது சரிதானே?
நீதான் நீ நீலாம் திறந்து விட்டுருவ, என்ன பண்றது?
இப்ப நீங்க எல்லாரும் எங்க கிளம்புறீங்க? நான் திறந்து விட்டெல்லாம் முடிச்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஆயிடுச்சு.
என்னது அடைச்சு போட்டியா?
இப்பெல்லாம் அடைச்சு போட்டாச்சு. ஆமா,
அதனாலதான் அவங்களும் அடைச்சு போட்டாங்க.
ஆனா உனக்கு வாயில இதைத்தான் வச்சு தேய்க்கணும் சொல்றேன்.
அதுதான் இல்லைங்கிறியா, அப்புறம் எங்க தேய்க்கிறது?
நீ நீ என்னைய போட்டு இந்த சித்திரவதைப்படுத்துறிய, நீ எல்லாம் மனுஷனா நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
நான் உனக்கு வாக்கப்பட்டிருக்கேன்.
அவ்வளவுதான் சிரமம் உனக்கு தாண்டி.
எனக்கு சிரமம் கிடையாது. நீ ஒரு ஆளு, நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறது.
வேலை வாங்கிடுவேங்கிறீங்களோ?
நான் வேலை வாங்கிறேன்.
பார்த்தாலும் சரி, நீங்க தான் உங்களுக்கு ஞாபகம் வந்தாலே ஏதாவது ஒண்ணு நடந்தாலும் ஏன் ஞாபகம் தானே வருது.
நான் அடிக்கடி சைனா போவேன்.
எதுக்குப்பா சரி பண்றதுக்கா?
ஆ இல்ல இல்ல, அங்க சைனாவில போய் வேலை பார்த்துட்டு வருவேன்.
ஏன் இங்க வேலை பார்க்கறதுக்கு இடம் இல்லையா?
இல்ல அங்க நீ பார்த்துருக்கணும் வேலையெல்லாம் எப்படின்னு.
ஆ ஆ என்னதான் சொல்லி தொலைகிற?
ஆம்பளையெல்லாம் பார்க்க மாட்டாங்க, பெண்கள் தான் பார்ப்பாங்க. ஆ
ஓ என்னை கொல்லுது.
ஆ ஆ
ஆ இப்ப எப்படி இவர் நாடகத்தை எடுத்து கொடுத்தாரோ நாடகத்தை கெடுத்தாரோ?
ஆ
எடுத்து கொடுங்க. இப்ப எங்கே கிளம்பிட்டீங்க?
ஐயா நீ உட்காருங்க, அந்த அடுத்த ராஜவாட்டம் வர்றாரு, அதையும் பார்த்துட்டு போங்க.
இருங்க, அவர் அதுக்கு மேல பாடுவாரு, நீங்க அங்க நின்று உட்கார்ந்து பாருங்க.
ஐயா ஐயா ராஜவாட்டை பார்த்து புளிச்சு போச்சா?
பார்த்து பார்த்து புடிச்சு வச்சாருல.
அப்படியா? யாரு?
யார் அவரா?
கந்தசாமி இல்ல, கலைவாண.
கந்தசாமியா? என்ன விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராம சித்தப்பா என்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிய?
ஐயா கந்தசாமி எல்லாம் இறந்து போயிட்டாருயா.
நல்ல வேளை நாடகம் எப்பதான் ஆரம்பிச்சீங்களான்னு கேட்காம விட்டாரு. பேசாம இருங்க, போய் உட்கார்ந்து நாடகம் பாருங்க போங்க. அச்சா இருக்கிற நாலஞ்சு பேரும் எந்திரிச்சு போயிடாம எங்க நல்லபடியா நாடகத்தை முடிச்சு கொடுத்து எங்களையும் கிளப்பிட்டு நீங்க கிளம்புமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப நான் உள்ள போயிட்டு திரும்ப வரேன்.
உட்காரியா அப்படியே. ஆ.